மா சிவானிமா வா பெருக்கலாம் வா.
இந்த வார்த்தை ஓடியா என்ன ஃபோன் வந்துக்கிறேன். ஆ இருமா, ஆன் பண்ணிட்டியா?
இரு இரு இரு, ஆன் பண்ணிட்டேன்.
சரிதாம்மா.
ம்
ஐயோ ஐயோ கடவுளே, நான் எங்க போய் அடிச்சுக்கிறது? எங்க பாரு போன வந்துருக்குறாங்க பாருங்க.
ம் வா.
ம்.
ஐயோ நான் எங்க போய் சொல்லுவேன்? டே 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 கமலே, டே மிச்சரையா வந்துருக்குறாங்க பாருங்க. போனை நோண்டின்னு உக்காந்துருக்கிறான்.
யாருடி வராங்க?
வராங்கள குழந்தைக்கு இதுல எதனா வாங்கி வராங்கன்னா கையை வீசின்னு
ஏய் அதெல்லாம் இப்போ தேவையில்ல,
இப்படி வந்துன்னு வந்துன்னு.
அதெல்லாம் இப்போ தேவையில்ல.
அவள்தான்
யாருன்னு யாருன்னு சொன்னேன். யாருடி
வராங்க, நீ பாருடா.
அவன் வரும்போது என்ன அசிங்கப்படுத்தினா அது இதுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லு.
இது பாரு அவங்க வர்றப்ப என்ன எதனா அசிங்கப்படுத்தின அவ்வளவுதான். இது பாரு அவங்க வர்றப்ப என்ன எதனா அவங்க வர்றப்ப என்ன
இருமா சொல்லு.
இரு 10 நிமிஷம் 10
எதனா அவங்க வர்றப்ப என்ன எதனா டேமேஜ் பண்ண உங்களை
வேணாம். ஆ இருக்கிற முடி கூட பிரிச்சு போட்டு. ஆ
இருக்கிற முடிய கூட பிச்சு போட்டுருவேன் சொல்லிட்டாங்க. 4 முடிய வீட்டை விட்டு தூக்கி போட்டுருவேன், வெளியே தூக்கி போட்டுருவேன் அப்படியே.
நான் அவங்க வந்து இது வேலை வாங்கலை, அது வேலை வாங்கலை.
அவங்க வந்தோடனே இந்த வேலை செய், லலிதா அந்த வேலை செய், இதை செய், அதை.
இல்லை எதுவுமே சொல்ல உங்க ஐயா கமலே என்னடா பண்ற Kamal Lalithaன்னு கூப்பிட்டு வந்தாரு.
நீ தானே சொன்ன, நீ யாரு கூப்பிட்டா? என்ன நீனா?
மோ நீயா?
ஆ நான் வேற யாரா?
வேற யாரா? இப்படி நீயா? வேற யாரா? நான் தான்டா, வேற யாரை எதிர்பார்த்த அப்படின்னு கேளு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
மா நீயா?
என்னது நீயா? நீயா என்னதுடா? வேற யாரை எதிர்பார்த்த?
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அண்ணா
ஆ என்னடா கமலன்னு.
என்னடா கமல, யாரை எதிர்பார்த்திருந்த?
என்னம்மா?
என்ன நீயான்னு வேற கேட்ட, என்ன எதிர்பார்த்திருந்தியா?
அப்படி இல்லம்மா.
இப்ப நீயான்னு கேக்குறியா என்ன?
ஏன் நீனா அவ்வளோ ஷாக்கா நீ உட்காந்துக்கிற?
பத்துவிட நீ
இரு நான் பேசுறது.
நீனா அவ்வளோ ஷாக்கா உட்காந்துக்கிறிய. நான் அம்மா வர்றது கூட நீயான்னு கேக்குறிய? ஆ
ஏய்
இன்னொரு
ஆ லலிதா.
பாப்பா பால் குச்சினுக்குறா வரப்பா.
ஆஹா பாப்பா வரண்டா வரண்டான்னு.
வரப்பா.
லலிதா
பாப்பா பால் குச்சினுக்குறா வரப்பா.
வரண்டான்னு சொல்லணும்.
2 வாட்டி கூப்பிட்டு அப்புறம் தான் நல்லா இருக்கும்.
ஏய் லலிதா.
என்னடா உனக்கு குழந்தை பால் குச்சினுக்குறா வரேன் சொல்றேன். சும்மா லலிதா லலிதான்னு கூப்பிட்டுக்கிறா. எங்கேயாவா போயிட்டா? இங்கதான் இருக்கிற ரூம்ல.
நான் கூப்பிடுறேன்டா, ஒன்னும் தப்பே இல்லடா. எத்தனை தடவைனா டா போடுறேன்டா.
ஏய் என்னது வாடா போடான்னு கூப்பிட்டுக்கிறா?
எப்போ வந்தீங்க?
ஏய், சிரிக்காத இரு.
அவங்க அதுவே பார்த்தாங்க இப்போ.
இரு, நேரம் அந்த இப்போ வாடா போடான்னா இப்போ நீ ஏன்டா கூப்பிட்ற, அதெல்லாம் வேணாம். அவ பேசுறதெல்லாம் பேசிட்டு அப்புறம் லாஸ்டா சொல்ல.
சரி,
ஆ லலிதாவா, அம்மா கூப்பிட்றாங்க வா.
என்னத்துக்கு தானே கத்தினுக்கிற கமல நீ? என்னம்மா எப்போ வந்தீங்க? இப்பதான் வந்தீங்களா?
இப்பதாம்மா வந்தேன்.
ஏய் என்ன அத்தை எப்ப நீ?
என்ன எப்ப இப்பதான் வந்தீங்களா?
இப்பதாம்மா வந்தேன்.
சரி.
என்ன குழந்தை பால் குடிச்சுட்டு இருந்தாளா?
பால் குடிச்சிருந்தா அதான் இவன் கூப்பிட்டான்ல, அதனால வந்தேன் நானு. இல்லம்மா கூப்பிட்டான், கமல் தானே கூப்பிட்டான்.
என்னது மாடு? ஐயா,
ஆ
ஏம்மா காப்பி எதுனா வச்சு கொடுக்கலாம்லடா உங்களுக்கு?
என்னது கமல் இது மரியாதை தெரியாது.
ஏய் இரு, வாடா போனது இல்லாம காஃபி நீ தான் போற இடம்ட்டு.
என்னதுடா வாடா போடான்னு கூப்பிடுறது இல்லாத காஃபி நீ தான் போடுற, இது என்ன இது மரியாதை தெரியாது. காலை போட்டு உக்காருன்னு சொல்லுதா?
ஆஹா அப்படிலாம் வேணாம். இல்ல
இல்ல இல்ல இருக்கட்டும் பேசுறேன்.
இருக்கு.
இருக்கட்டும்மா.
ஆ
சரி சரி.
இதை வெயிடா அதை வெயிடா இது செய்டா அது செய்டான்னு
என்னடா என்னடா என்ன இப்படி பண்ணுகிற நீ?
என்ன
ஆமா
இரு இரு இரு, அப்ப நான் வந்து
சொல்லுதா?
சொல்லி கொடு என்ன பேசுனன்ட்டு.
உன் பாட்டு வாடா சும்மா பேசி சொன்னா எல்லாத்துக்குமே வாடா போடான்னு.
வீடு இருக்கு.
நான் ஏதோ பேச்சுக்கு சரி சொல்லிட்டாலே வாடா போடான்னு நான்.
சரி சரி.
நிறுத்துடா.
புடிச்சிட்டியா?
ஒரு பேச்சுக்கு டா போட்டு கூப்பிடுறேன்னா நீ டா மட்டும் தான் கூப்பிடுற, பேசவே மாட்ற.
இல்ல.
அது ஒரு எப்படி ஒரு எத்தனையோ வாட்டி சொல்லிட்டாடா அவன்.
இல்ல வாட்டர் பாட்டில் ஒன்று ஆர்டர் பண்ண ரொம்ப
இரு சொல்றியா, அது கூட வாட்டர் பாட்டில் ஆர்டர் இரு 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 சொல்லிட்டு பெருசா
வாட்டர் பாட்டில் கூட வாடா.
இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க. அப்படியே போட்டு குடிக்காத, அதனாலதான்.
ஆமா, உன்னவாதான் இருக்கும்.
அவனுக்கு யார்கிட்டயும் போறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டால, அது நீ சொல்லணும். ஆஹா இந்த மாதிரி சொல்லிதான் எங்க வீட்லயும் இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு தனி கொடுத்தனும் வந்து உக்காந்துக்கினேன் அப்படின்னு சொல்லு. சொல்லுமா.
எங்க வீட்டுல இருக்கும்போது எனக்கு இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு வந்து உக்கார வச்சுன்னா குழந்தைய
ஆ இரு, தனி கொடுத்தனம் வந்து இரு, பசங்க
தண்ணி கொடுத்தணும். எங்க வீட்டுல இருக்கும்போதும் எனக்கு இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு தண்ணி கொடுத்தணும் வந்துட்டேன்.
ஏன் நீ எத்தனை வந்து குத்தாங்க தண்ணி?
ஆமா நான் கையில பிடிச்சிக்கிறேன்.
ஆஹா இது என்ன பழக்கம் அது? யாருன்னா வந்தா நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கணும். அவங்க வீடு தானே, உரிமையை எடுத்து விட்டு குடிச்சான்.
ஆ சரி. இது என்ன பழக்கம்? இது யாருன்னா வந்தா நம்ம தான் தண்ணி எடுத்து கொடுக்கணுமா? அவங்க வீடு தானே இது. ஏன்டா நீ இப்படி நன்றி கேட்டவனாங்கிற?
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.